யோஜனா ஸ்ரீ, இங்கே காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? இப்போ எந்தெந்த காய்கறிகள் மரத்தில் இருக்கும், எது கொடியில் இருக்கும், எது செடியில் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கத்திரிக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
செடியில். Very good. அடுத்தது என்ன காய் இருக்குது? என்ன காய் அது?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
செடியில். Very good. அடுத்தது என்ன காய் இருக்குது?
பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் எங்கே இருக்கும்?
கொடியில.
Very good. அடுத்தது என்ன காய் இருக்குது?
சொரக்காய்.
சொரக்காய் எங்கே இருக்கும்?
கொடியில.
Very good. அடுத்தது என்ன இருக்குது?
கேரட்.
கேரட் எங்கே இருக்கும்?
வேலை.
Very good. அடுத்தது என்ன இருக்குது?
வாழைப்பழம்.
வாழைப்பழம் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். Very good. அடுத்தது என்ன இருக்குது?
ஆப்பிள்.
ஆப்பிள் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். Very good. அடுத்தது சொல்லுங்கள்.
மாம்பழம்.
மாம்பழம் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். அங்கே என்ன இருக்குது பாருங்கள்.
தர்பூசணி.
தர்பூசணி எங்கே இருக்கும்?
கொடியில.
கொடியில். Very good. இப்போ எந்தெந்த காய்கறிகள் பழங்கள் மரத்தில் எது இருக்கும், செடியில் எது இருக்கும், கொடியில் எது இருக்கும்னு தெரியுமா?
புரியுதுங்களா?
Very good. Clap பண்ணுங்க யோசனாவுக்கு.
முட்டை போட்டால் போதும்.